வணக்கம் மக்கள்ஸ், welcome to skills of Mrs Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. 2 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி டைசஸாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க வெட்டும்போது. 1 கப் பச்சை பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை ஒரு கொத்து, கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். அப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கேங்க. இப்போ பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு பேன் நல்லா ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்க ஆயிலை ஊற்றிடுங்க. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் நல்லா இருக்குங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் அரைவாசி வெந்துருச்சுங்க. இது கூட ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போது பட்டாணியும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் போல் தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வேக வைக்க போகிறோம். தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இடையிடையில கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் மூடி வச்சு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வெந்துருச்சுங்க. இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லித்தூள். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். சூப்பராக நம்மளோட உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தயிர் சாப்பாடு கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.